Hey hello guys, sand battery புதுப்பிக்கத்தக்க மின்சாரத்தை வெப்பமாக சேமிக்கும் ஒரு முறை. அதிகப்படியான சூரிய ஒளி, காற்றாலை மின்சாரத்தை ரெசிஸ்டிவ் ஹீட்டர்ஸ்கள் மூலம் மணலை சூடாக பயன்படுத்துகிறாங்க. சுமார் 500 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் மணலை சூடாக்கி நல்லா இன்சுலேட் பண்ணப்பட்ட தொட்டியில் சேமிக்கிறாங்க. மணல் வெப்பத்தை ரொம்ப நேரம் தக்க வச்சுக்கும். தேவைப்படும் போது அந்த வெப்பத்தை ரெடியாக தண்ணியை சூடாக்கி வீடுகள், தொழிற்சாலைகளுக்கு வெப்பமூட்ட பயன்படுத்தலாம். இல்லைனா வெப்ப இன்ஜினை வைச்சு மின்சாரமாகவும் மாற்றலாம். இது வழக்கமான பேட்டரி இல்லை, வெப்பத்தை சேமிக்கிற ஒரு முறை. சுற்றுச்சூழலுக்கு உகந்தது. ஏன்னா மணல் நச்சுத்தன்மை இல்லாதது, அதிகமாக கிடைக்குது. நீண்ட காலத்துக்கு வெப்பத்தை சேமிக்க இது ரொம்பவும் ஏற்றது. பெரிய அளவில் ஆற்றலை சேமிக்க முடியும். இது இன்னும் ஆரம்ப கட்டத்தில் தான் இருக்குது. ஆனால் எதிர்காலத்தில் முக்கிய பங்கு வகிக்க வாய்ப்பு இருக்குது. சுருக்கமாக சொன்னால் மணல் பேட்டரிங்கிறது மின்சாரத்தை வெப்பமாக மாற்றி மணலில் சேமித்து தேவைப்படும் போது வெப்பமாகவோ இல்லைனா மின்சாரமாகவோ திரும்பி எடுக்கிற ஒரு புதுமையான தொழில்நுட்பம் தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.